மறுமலர்ச்சி யுகத்துக்கான புதிய திருப்பத்துடன் கூடிய கூட்டு முயற்சியில் இணையுமாறு மக்களுக்கு ஜனாதிபதி அழைப்பு. இலங்கை தேசத்திற்காக அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம், பிரதமரின் சுதந்திர தின வாழ்த்து. ஜனநாயகத்தை வலுப்படுத்துவது எமது பொறுப்பு, சஜித் தெரிவிப்பு. மஹிந்த ராஜபக்சவுக்கு ஆசி வேண்டி நடத்தப்பட்ட ஏழு நாள் பிரதிபோதனை ஒரு மறைமுக அரசியல், வெளியான தகவல். பாடசாலை மாணவர்களுக்கான வவுச்சர்கள் தொடர்பில் கல்வி அமைச்சு வெளியிட்ட அறிவிப்பு. மக்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு விடுத்துள்ள விசேட அறிவிப்பு. உப்பை இறக்குமதி செய்ய தனியார் துறைக்கு அனுமதி, இலங்கை உப்பு உற்பத்தியாளர் சங்கம் தெரிவிப்பு. மறுமலர்ச்சி யுகத்துக்கான புதிய திருப்பத்துடன் கூடிய கூட்டு முயற்சியில் இணையுமாறு இலங்கை மக்களுக்கு ஜனாதிபதி தனது சுதந்திர தின வாழ்த்துச் செய்தியூடாக அழைப்பு விடுத்துள்ளார். இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஜனாதிபதி வெளியிட்ட வாழ்த்துச் செய்தியில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: நமது எதிர்கால சந்ததியினருக்காக நாட்டை புதிய நிலைக்கு உயர்த்த வேண்டும். ரத்தம் கண்ணீரால் போராடிய வரலாற்றின் அனைத்து தலைவர்களினதும் தியாகத்தின் எதிர்பார்ப்பு அதுவேயாகும். அதற்கிணங்க நாம் தனித்தனியாகவும் கூட்டாகவும் ஒருங்கிணைந்த சமூக கட்டமைப்பாக சுற்றாடல் மற்றும் ஒழுக்க நெறியூடாக அபிவிருத்தி அடைந்த நவீன இலங்கை தேசத்தை கட்டியெழுப்ப வேண்டும் என தெரிவித்துள்ளார். அத்துடன் இன்று நாம் எழுபத்தி ஏழாவது தேசிய சுதந்திர தினத்தை ஒரு புதிய சுதந்திரத்துக்கான எதிர்பார்ப்புடன் கொண்டாடுகின்றோம். நாம் தற்போது இலங்கையின் வரலாற்றை மாற்றியமைத்து வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்கு என அனைத்து மக்களாலும் கட்டியெழுப்பப்பட்ட மக்கள் அரசாங்கத்துடன் புதிய பாதையில் நுழைந்துள்ளோம். கடந்த நூற்றாண்டில் நாம் இழந்த மற்றும் தவறவிட்ட வளமான நாட்டையும் ஒரு அழகான வாழ்க்கையையும் மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான சவாலுடன் நாம் அனைவரும் இப்போது ஒன்றாக போராடுகிறோம் என தெரிவித்தார். சுதந்திரம் என்பது தேசத்தின் இறைமை மட்டுமன்று, அது கண்ணியம், நீதி மற்றும் ஒடுக்குமுறை இல்லாத வாழ்வுக்காக அனைவருக்கும் உள்ள உரிமையை உறுதிப்படுத்துவதாகும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இனம், மதம், சாதி, பாலினம் அல்லது வர்க்கம் என்ற பேதமின்றி அனைத்து சமூகங்களும் இலங்கை தேசத்தை கட்டியெழுப்புவதில் பங்களிப்பதற்கு சமமான வாய்ப்புகள் கிடைக்கின்ற அனைவருக்கும் உரிய மதிப்பும் பெருமானமும் கிடைக்கின்ற ஒரு சமூகத்தை கட்டியெழுப்புவதன் மூலமே உண்மையான சுதந்திரம் சாத்தியமாகும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என சுட்டிக்காட்டியுள்ளார். வளமான நாடு, அழகான வாழ்க்கை என்பது வெறுமனே ஒரு எண்ணக்கரு மட்டுமன்று, அது செயற்பாட்டுக்கான ஒரு அழைப்பு. அது ஆழமான ஜனநாயகம் மற்றும் பொருளாதார நீதிக்கு முன்னுரிமை அளிக்கும் எண்ணக்கருவாகும். விளிம்பு நிலை சமூகங்களின் குரல்கள் தன்னெழுச்சியாக வெளிப்படுவதில்லை. அந்த குரல்கள் எழுகின்ற வகையில் தீர்மானங்களை மேற்கொள்வதில் அனைவரையும் பங்கேற்க செய்யும் ஒரு முறையுடன் இலங்கை தேசம் கட்டியெழுப்பப்பட வேண்டும். அது அனைவரினதும் உரிமைகள் பாதுகாக்கப்பட்ட மற்றும் பெருமதியை உணரும் ஒரு தேசத்தை கட்டியெழுப்புவதற்கான உறுதிமொழியாகும் என குறிப்பிட்டுள்ளார்.
இந்த வரலாற்று முக்கியத்துவம் மிக்க நாளில் நாம் அடையாள கொண்டாட்டங்களுக்கு அப்பால் சென்று ஒரு அர்த்தமுள்ள மாற்றத்திற்காக உண்மையிலேயே அனைவருக்கும் உரித்தான இலங்கை தேசத்திற்காக அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம் என தனது பிரதமரின் சுதந்திர தின வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார். இலங்கையின் எழுபத்தி ஏழாவது தேசிய சுதந்திர தின நிகழ்வுகள் நாட்டின் பல பாகங்களிலும் இடம்பெற்று வருகிறது. அந்த வகையில் இம்முறை தேசிய சுதந்திர தின கொண்டாட்டம் தேசிய மறுமலர்ச்சிக்காக அணி திரள்வோம் என்ற கருப்பொருளின் கீழ் ஜனாதிபதி anurakumara திசாநாயக்கவின் தலைமையில் தற்போது சுதந்திர சதுக்க வளாகத்தில் இடம்பெற்று வருகிறது. யாழ் மாவட்டத்தினை பொறுத்தவரையில் சுதந்திர தின நிகழ்வுகள் இன்று காலை யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. நிகழ்வின் ஆரம்பத்தில் சோமசுந்தரம் அவனியூ வீதியிலிருந்து மாணவர்களின் பேண்ட் வாத்தியம் மற்றும் அணிவகுப்பு மரியாதை இடம்பெற்றது. நிகழ்வில் இலங்கை இராணுவ அதிகாரிகள், போலீசார், மதகுருமார், மாவட்ட செயலக உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மேலும் இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின நிகழ்வு கிளிநொச்சி மாவட்ட செயலகத்திலும் அனுஷ்டிக்கப்பட்டது. பேண்ட் வாத்திய இசை அணிவகுப்புடன் உத்தியோகத்தர்கள் அழைத்து வரப்பட்டு தேசிய கொடியேற்றப்பட்டது. தொடர்ந்து சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்களுக்கு இரண்டு நிமிட அஞ்சலி செலுத்தப்பட்டு மரக்கன்றுகளும் நடப்பட்டன. குறித்த நிகழ்வில் மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் உள்ளிட்ட மாவட்ட செயலக உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டனர். அதிகாரத்தை பெறுவதற்கான குறுகிய நோக்கங்களுடன் இந்த வெற்றிகளை மறைத்த அரசியல் மாஜைகள் காரணமாக இன்று நாடு எதிர்கொள்ளும் கடுமையான சவால்களை விமர்சன ரீதியாக ஆராய்வது நாம் பெற்ற சுதந்திரத்தை மேலும் அர்த்தமுள்ளதாக்க உதவும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பழைய பிரச்சினைகளுக்கு பழைய தீர்வுகள் அல்ல, புதிய தீர்வுகளை வழங்கி சுதந்திரத்திற்கு பின்னர் நாம் உரிமையாக பெற்ற ஜனநாயகத்தை வலுப்படுத்துவது இந்த தருணத்தில் நமது பொறுப்பாகும் என அவர் வெளியிட்டுள்ள சுதந்திர வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். இதற்காக நிகழ்காலத்தை சரியாக புரிந்து கொண்டு இனவாத, மதவாத குறுகிய சிந்தனைகளை தோற்கடித்து ஒன்றிணைவதற்கு இந்த சுதந்திர தினத்தில் உறுதியேற்போம் என வலியுறுத்தியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு ஆசி வேண்டி நடத்தப்பட்ட ஏழு நாள் பிரித்து போதனை ஒரு மறைமுக அரசியல் நோக்கத்துடன் ஏற்பாடு செய்யப்பட்டது என தகவல் வெளியாகியுள்ளது. பாரிய நிதி மோசடி மற்றும் பிற குற்றங்கள் தொடர்பான விசாரணைகளின் ஒரு பகுதியாக ராஜபக்ச குடும்பத்தின் முக்கிய உறுப்பினர்கள் கைது செய்யப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் சமகால அரசாங்கத்தின் கைது நடவடிக்கைகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளும் நோக்கில் ஏழு நாள் பிரித்து போதனை ஏற்பாடு செய்யப்பட்டதாக பொதுஜன பெரமுன கட்சியின் உள்ளக தகவல்கள் தெரிவிப்பதாக தென்னிலங்கை ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. கடந்த காலங்களில் மூடி மறைக்கப்பட்ட கடுமையான நிதி மோசடிகள் உட்பட பதினோரு குற்றங்கள் தொடர்பான விசாரணைகள் விரைவாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாக செய்திகள் அடிக்கடி வெளியாகி வருகின்றன. இந்த நிலையில் பிரித்து போதனை நிகழ்வுகள் நடைபெறுவதாக குறிப்பிடப்படுகிறது. இந்த நிலையில் காணி மோசடி வழக்கில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இரண்டாவது மகன் யோஷித ராஜபக்ச கைது செய்யப்பட்ட நிலையில் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பாடசாலை மாணவர்களுக்கான காலணிகளை கொள்வனவு செய்வதற்கான வவுச்சர்கள் தொடர்பில் கல்வி அமைச்சு அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. காலணிகளை கொள்வனவு செய்வதற்கான வவுச்சர்கள் நாளை வரை விநியோகிக்கப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை பாடசாலை புத்தகங்கள் மற்றும் உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்கான ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவை நாளை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் கொடுப்பனவில் உள்வாங்கப்படாத குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு இந்த உதவி திட்டங்கள் வழங்கப்பட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சந்தையில் பற்றாக்குறையாக உள்ள உப்பை இறக்குமதி செய்ய தனியார் துறைக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. உப்பு பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக கடந்த டிசம்பர் மாதம் முப்பதாயிரம் மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்ய அமைச்சரவை அனுமதி வழங்கியது. அதன்படி ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி வரை அரசு துறைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கிய நிலையில் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை குறித்த கால அவகாசம் நீடிக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு உப்பு உற்பத்தியாளர்கள் மற்றும் கைத்தொழில் அமைச்சின் செயலாளரின் தலைமையில் நேற்று கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. இதன்படி இதுவரை அரசு துறைக்கு மட்டுமே உப்பு இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்பட்டிருந்தாலும் நேற்று முதல் தனியார் துறைக்கும் உப்பு இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்படும் என இலங்கை உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் கனக அமரசிங்க தெரிவித்தார். இம்முறை வாக்காளர் பட்டியல் பதிவு நடவடிக்கைகள் இணைய முறை மூலம் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் ஆணைக்குழு அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளது. முன்னதாக கிராம அலுவலர்கள் வீடுகளுக்கு சென்று அதற்கான படிவங்களை வழங்கும் முறை காணப்பட்டது. எனினும் தற்போது பொதுமக்கள் தேர்தல் ஆணையத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் உள்நுழைந்து பயனர் கணக்கை உருவாக்கி குடிமக்களுக்காக என்ற இணைப்பின் கீழ் நிகழ்நிலை பதிவு சேவையை அணுகுவதன் மூலம் வாக்காளர் பட்டியலில் சேர்க்க விண்ணப்பிக்கலாம் என கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாம் மாதம் முதலாம் தேதி அன்று பதினெட்டு வயதை பூர்த்தி செய்யாத ஆனால் தேசிய அடையாள அட்டை அல்லது அடையாள அட்டையில் உள்ள தகவல்களை உறுதிப்படுத்தும் கடிதம் உள்ள இளம் பிரஜைகள் குடிமக்களுக்காக என்ற இணைப்பின் கீழ் இளம் குடிமக்கள் பதிவு என்ற மின் சேவையில் உள்நுழைந்து புதிய வாக்காளர் பட்டியல்களில் பதிவு செய்ய விண்ணப்பிக்கலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் பார்வை குறைபாடுடைய வயோதிப பெண்ணொருவர் நேற்று மாலை தவறான முடிவெடுத்து கிணற்றில் விழுந்து உயிர் மாய்த்துள்ளார். யாழ்ப்பாணம் குளப்பட்டி வீதி பகுதியைச் சேர்ந்த ராஜசுந்தரம் கமலாதேவி என்ற வயோதிப பெண்ணை இவ்வாறு உயிர் மாய்த்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் இவர் ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியராக இருந்துள்ளார். கண் பார்வை குறைபாடு காரணமாக மனவிரக்தியில் இருந்த அவர் வீட்டு கிணற்றில் விழுந்து உயிர் மாய்த்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. திருகோணமலை முகாமடி கடல் பிரதேசத்தில் மீனவர் ஒருவர் கடல் அலையில் அடித்துச் செல்லப்பட்டு நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. ஐம்பத்தி மூன்று வயதான மீனவர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த மீனவர் மீனவ படகை கரையிலிருந்து கடலுக்கு தள்ளிவிடும் போது கடல் அலையில் அடித்துச் செல்லப்பட்டு காணாமல் போனார். இந்த நிலையில் அவரை பாதுகாப்பு பிரிவினர் பிரயத்தனங்களுக்கு மத்தியில் மீட்ட போதும் காப்பாற்ற முடியவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்த மீனவரின் சடலம் திருகோணமலை பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை திருகோணமலை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
முறைப்பாடு அளிக்க போலீஸ் நிலையங்களுக்கு வரும் தரப்பினரிடமிருந்து முறைப்பாடுகளை ஏற்க மறுக்கும் அதிகாரிகள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்ட பதில் போலீஸ் மா அதிபர் ஒழுக்காற்று நடவடிக்கைக்கு மேலதிகமாக போலீஸ் கட்டளை சட்டத்தின் விதிகளின்படி அத்தகைய அதிகாரிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்பும் உள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். போலீஸ் நிலையங்களுக்கு முறைப்பாடு அளிக்க வரும் தரப்பினரிடம் முறைப்பாடுகளை ஏற்காமல் பல்வேறு காரணங்களை கூறி நிராகரிக்கப்படுவதாக எழுத்துப்பூர்வமாகவும் வாய்மொழியாகவும் முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டுள்ளதாக பிரியந்த வீரசூரிய குறிப்பிட்டுள்ளார். போலீஸ் நிலைய பொறுப்பாளர்களும் பிற அதிகாரிகளும் இத்தகைய மறுப்புக்கு பல்வேறு காரணங்களை முன்வைப்பதாக தகவல்கள் வந்துள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் தனது சுற்றறிக்கை மூலம் தெரிவித்துள்ளார். போலீஸ் நிலையங்களுக்கு பதிவாகும் முறைப்பாடுகளை பதிவு செய்து விசாரணை செய்வது போலீஸ் அதிகாரிகளின் கடமையும் பொறுப்புமாகும் என பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய வலியுறுத்தியுள்ளார். அதன்படி இனிமேல் போலீஸ் நிலையங்களுக்கு கிடைக்கும் எந்த ஒரு முறைப்பாட்டையும் ஏற்றுக்கொள்ளாமல் நிராகரிக்க முடியாது என பதில் போலீஸ் மா அதிபர் வெளியிட்ட சுற்றறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வெளிநாட்டில் தலைமறைவாகி நாட்டில் திட்டமிட்ட குற்றச் செயல்களை ஒழுங்குபடுத்தியவர்களுக்கு எதிராக சர்வதேச சிவப்பு எச்சரிக்கை பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இவ்வாறு வெளிநாட்டில் தலைமறைவாகி நாட்டில் திட்டமிட்ட குற்றச் செயல்களை ஒழுங்குபடுத்தும் அறுபத்தி எட்டு பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், கடந்த ஞாயிற்றுக்கிழமை துபாயில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு பாதுகாப்பு அதிகாரிகள் எமக்கு அறிவித்துள்ளனர். எனவே குறித்த சந்தேக நபர்களை நாட்டுக்கு அழைத்து வந்து அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளோம். இந்த வருடத்தின் இதுவரைக்கான காலப்பகுதியில் பதினோரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. இத்தகைய திட்டமிட்ட குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய ஐந்து துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இதன்போது ஏழு பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் காயமடைந்துள்ளனர். அதேபோன்று இதர காரணங்களினால் மேலும் ஆறு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. எவ்வாறாயினும் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுடன் தொடர்புடையவர்களை கைது செய்ய போலீசார் விசேட நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தனர். அத்துடன் இந்த குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் இருபது பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது ஒரு கைத்துப்பாக்கி, மூன்று டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள் மீட்கப்பட்டுள்ளன எனவும் தெரிவித்தார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சீனா, மெக்சிகோ மற்றும் கனடா ஆகிய நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு வரி விதிக்கப்படும் என அறிவித்ததனை அடுத்து ஆசிய பங்கு சந்தைகள் வீழ்ச்சியடைந்துள்ளன. குறிப்பாக ஜப்பான், தென்கொரியா ஆகிய நாடுகளின் பங்கு சந்தையின் குறியீடுகள் சரிவை வெளிப்படுத்தியுள்ளன. ஹாங்காங் பங்கு சந்தை நிறுவனங்கள் ஆரம்பத்தில் இரண்டு வீதத்திற்கும் அதிக சரிவை எதிர்நோக்கிய போதிலும் பின்னர் ஓரளவு மேம்பட்டதாக வர்த்தக தரப்பு செய்திகள் தெரிவிக்கின்றன. கனடிய மற்றும் மெக்சிகன் பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரிகளையும் சீன பொருட்களுக்கு பத்து சதவீத வரியையும் டொனால்டு ட்ரம்ப் நேற்று முன்தினம் அறிவித்தார். அவரின் இந்த திடீர் நடவடிக்கைக்கு பதிலளிக்கும் விதமாக கனடாவும் மெக்சிகோவும் அமெரிக்க பொருட்களுக்கு தாங்கள் சொந்த வரிகளை அறிவித்துள்ளன. சீனா உடனடியாக பதில் நடவடிக்கைகளை எடுக்காத போதிலும் கட்டாயமாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என உறுதியளித்துள்ளது. எப்படி இருப்பினும் சீனா, மெக்சிகோ மற்றும் கனடா ஆகிய நாடுகள் அமெரிக்காவின் முதல் மூன்று வர்த்தக பங்காளிகளாகும். அதேவேளை அமெரிக்க சர்வதேச மேம்பாட்டு நிறுவனத்தின் இரண்டு அதி உயர் பாதுகாப்பு அதிகாரிகளை ட்ரம்ப் நிர்வாகம் பதவி விலக்கியுள்ளது. இந்த அமைப்பின் சுதந்திர தன்மையை ஒழித்து அதனை வெளியுறவுத்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படும் பட்சத்தில் ஏராளமானவர்கள் தங்கள் பதவியினை இழக்க நேரிடும் என ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். உலகளாவிய ரீதியாக பில்லியன் கணக்கான டொலர் செலவில் உயிர்காக்கும் உதவிகளுக்கு நிதி உதவி செய்து வரும் யுஎஸ்ஏக்கும் பாதிப்பு ஏற்படலாம் என அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் செய்திகளுக்காக இணைந்திருங்கள். நன்றி.